திருச்சி நாடாளுமன்ற, அதாவது திருச்சி எம்பியை காணவில்லை, கண்டா வர சொல்லுன்னு சொல்லி போஸ்ட் ஒட்டியிருக்காங்க.
அது நான் ஏற்கனவே சொன்னேன். நீங்கள் இந்த எத்தனை நாள் பார்க்குறீங்க? இந்த காலையில் நீங்கள் என்ன ரிப்போர்ட்டர்? நீ தான் பார்க்குறீங்களா? மோஸ்ட் நீங்கள் ஏன் எலெக்ஷன் 5 வருஷம் எது இப்படி இப்படி சொன்னீங்களா?
இல்ல சார், நான் நிறைய வாட்டி இப்போ சார் எலெக்ஷன் டைம்ல தான் பாக்குறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தது
இப்படி உண்மை என்ன சொல்றேன்?
உண்மைதான் சார் சொல்றேன்.
நீ இல்லை இல்லை நீ விடுங்க.
சார் கேட்டாங்க, அதனால பார்த்தேன்னு சொல்றேன்.
நீ உண்மை சொல்லையா பொய் சொல்ற?
நான் பொய் சொல்றேன் சார்,
நீ பொய் சொல்ற, நீ பொய் சொல்ற, யார்ட்டையும் காசு வாங்கிட்டு சொல்ற, அல்லது யாருக்கும் அடிமையை சொல்ற.
அப்படி கிடையாது
ஆமா, அப்படிதான் நான் சொல்லுவேன்.
கடந்த 3 வருஷமா
ஏயா 3 வருஷமே இல்லை, நான் 5 வருஷமா வந்துட்டு இருக்கேன். நீ பார்க்கல, நீ சொன்ன நீ ஊர்ல இல்லைன்னு அர்த்தம். இல்லை நீ யார்ட்டையும் காசு வாங்கிட்டு சொல்றேன்னு அர்த்தம்.
சார், அப்படி கிடையாது சார்.
வேற ஆளு வேற இருக்கானு நீ விடு.
பிரதமர் வந்து
உனக்கு உங்களுக்கு மாதிரி seeman பேசுற மாதிரி, seeman பேசுற மாதிரி கெட்ட வார்த்தையில பேசினா தான் நீ எல்லாம் அடங்குவா போல் இருக்கு.
பிரதமர் வந்து
என்ன கேள்வி கேட்கற? யாரை பார்த்து கேட்கற? நீ என்ன பெரிய யோக்கிய மாதிரி 3 வருஷம் பார்க்கல நீ சொல்ற. நீ ஏன் சர்டிஃபிகேட் கொடுக்குறது? சர்டிஃபிகேட் கேட்டானா?
அண்ணா
வேலையை பாரியா? பிரச்சனை என்ன வேணாலும் கேட்பியா?
சார் அப்படி கிடையாது சார்.
அப்படி நிறுத்து, பேச்ச நிறுத்து, பேச்ச நிறுத்து.
அடுத்து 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 அவங்க கோபால் சொல்லுங்க.
உனக்கு நீ கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. இஷ்டம்னா எடு, இல்லைன்னு போயிட்டு இரு. யார் எந்த பேப்பர், எந்த டிவி, எந்த டிவியா நீ, எந்த டிவி அது சொல்லு.
சார் போஸ்டர் புது இடத்துல இருக்கு சார். ஏபிபி
உனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
அண்ணா ஒரு செகண்ட்.
மரியாதையை கேட்டா மரியாதையை பதில் சொல்லுவேன்.
திருச்சியில ஒட்டிருக்காங்களேன்னு கேட்டேன் சார்.
நிறுத்த திருச்சியில ஒட்டுறதுக்கு ஏயா தமிழ்நாடு முழுவதும்
அண்ணா அண்ணா ஒரு செகண்ட்.
இல்ல ஒரு இல்ல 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 அதனால ஒரு நிமிஷம் முடிச்சு அவர் கேட்கிறார்ல, ஒரு நிமிஷம்.
அண்ணா வேணாம் அண்ணா அண்ணா
தமிழ்நாடு முழுவதும் எதிர்கட்சிகளின் சார்பில் mp படங்களை போடாம எல்லா தொகுதியிலையும் mp காலம் ஒட்டியிருக்கான்.
எல்லா இடத்துலயும் ஓட்டிருக்காங்க.
எல்லா இடங்கள்லையும் bjp AIADMK காரங்க எல்லா திருச்சியில மட்டும் இல்ல, எல்லா தொகுதி போய் பார்த்துட்டு வாங்கன்னா எல்லா தொகுதியிலையும் எம்பி காணோம், mp காணோம். எல்லா mp என்ன அமெரிக்காவை போயிட்டான். எல்லா mp இங்கே தான் திமுக mp, congress mp, எல்லா mp இங்கே தான் இருந்தோம். எனக்கு என்னன்னா, நீ பார்க்கலன்னா, நீ வராம போயிட்டேன்னா நான் வழி நிறுத்தமா? நீ எப்படி சொல்லலாம் நான் பார்க்கல 2 வருஷம் இப்பதான் பாத்தீங்க, நீ எப்படி சொல்லலாம்? நீ என்ன அரசியல்வாதியா? எனக்கு எதிர்கட்சியா நீ?
அண்ணா ஒரு செகண்ட்.
பேப்பர்காரன்னு பேப்பர்காரன் மாதிரி, டிவிக்காரன் டிவிக்காரன் மாதிரி கேள்வி கேட்கணும்ல.
அண்ணா அடுத்ததா வந்து வழக்கமாவே வந்து பிரதமர் வந்தால ஒரு பிரபலமான நபர்கள் வந்து போய் சேருவாங்கன்னு சொல்றாங்க. அந்த வரிசையில உங்களையும் சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அவனை செருப்பால் அடிப்பேன். அது மாதிரி சொல்றவனே செருப்பால். இனிமே seeman மாதிரி பேசுறேன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். என்ன இந்த மாதிரி கேள்வி கேட்டீங்கன்னா என்னுடைய பதில் இப்படிதான் இருக்கும். ஏன்ட்ட 50 வருஷம் அரசியல்ல இருக்கிற என்ன நீங்க, உங்களுக்கு என்ன உங்க வயசு, நீங்கெல்லாம் ரிப்போர்ட்டர்ஸ் 25 30 இருக்கும். உங்களுக்கு முந்தி 30 வருஷத்துக்கு முந்தைய அரசியல்ல இருக்கேன். யார்கிட்ட என்ன கேட்குறேன்னு ஒரு தரம் வேணும். நீங்க போய் இப்போ ஸ்டாலினை பார்த்து கேட்பீங்களா? கேளுங்களேன் போய். அங்கே பின்னாடி எல்லாம் போட்டு பொத்திடுவான். என்ன ஒரு விவஸ்தை வேணுமில்ல? விவஸ்தை இல்லாமல் கேட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? எவனாவது ஒருத்தன் இந்த ஊடகம் பேரில் வச்சுக்கிட்டு 5000 பேர் வியூஸை வச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறதுக்காக ரூமில் உட்காந்துக்கிட்டு பொழப்பு நடத்துறான். நானும் பேட்டி கேட்டால் கொடுக்குறேன், பாவம் பொழைச்சிட்டு போறாங்கன்னு.
நிறைய சேனலுக்கு நான் தான் பேட்டி கொடுக்குறேன். வேறு யாரும் போய் தனியாக ஒன் டு ஒன்லாம் கொடுக்க மாட்டாங்க. நான் கொடுக்குறது போய் தொலைஞ்சு போகிறான், வாழ்ந்துட்டு போகிறான்னு தான் சொல்கிறேன். சில பேர் அதை நம்பியே இருக்கான் பாவம், அதில் ஏதாவது வருமானம் வரும், காசு வரும், போயிட்டு போகிறான்னு கொடுக்குறேன். அந்த மாதிரி சில பத்திரிகைகளில் சில பேர் வந்து கண்டதை போட்டுட்டு இருக்கான். அதை எடுத்து பெரிய பத்திரிகைகள், ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய ஊடகங்கள், அதில் எல்லாம் அந்த மாதிரி கேட்கவும் கூடாது, போடவும் கூடாது. நான் எங்காவது போகிறது இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன உங்களுக்கு ஏன் நீங்கள் முந்திக்கிட்டு எங்காவது அனுப்ப பார்க்குறீங்க?
எதிரான போராட்டம்
அதனால நீங்கள் நினச்சாலும் அனுப்ப முடியாது. அதனால எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணணும்னு.
பாஜகவினர் திட்டமிட்டே செய்யறாங்க.
ஏங்க எவன் செய்தாலும் எனக்கு அடுத்த கவலை. எவ்வளோ ஒருத்தன் செய்யறான் ஊடகத்தில், உங்களுக்கு என்ன வந்தது? அவன் கொடுக்குறான், அவன் அவனுக்காக கொடுக்குறான்னு வச்சுங்க. யாரோ எதிர்கட்சிகள் bjp சொல்கிறாங்க, அதிமுக சொல்கிறாங்க, யாரோ சொல்கிறாங்க. நீங்கள் அதை வரைஞ்சு கட்டிட்டு என்கிட்ட கேட்காத செய்யணும்ல, போட்டு போட்டு கேட்குறீங்களே.
தேர்தலில் வாக்கு
நன்றி நன்றி நன்றி.
நம்ம நான் யதார்த்தமாக வந்து இல்லை, எப்பவுமே கோவப்படுறதே இல்லை. சில பேர் கோவப்பட வைக்கிறீங்க, தப்பு. ஒரு மரியாதை இருக்கணும். 50 வருஷம் அரசியலில் இருக்கேன், கேள்வி கேட்கும்.